ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் இறைவனின் பார்வையின் இந்தியாவை உருவாக்குதல் பாகம் இரண்டை பற்றி பார்க்கலாம். சுதந்திர தின ஆன்மீக செய்தி ஆகஸ்ட் பதினைந்தின் தொடர்ச்சி. பகுதி மூன்று. ஒவ்வொருவருக்கும் இறைவனின் ஞானத்தை வழங்குவோம். ஞானம் எவ்வாறு மனோபலத்தையும் நிலையான தன்மையையும் அதிகரிக்கிறது என்பதை அவர்களுக்கு கற்பிப்போம். நமது மனோபலத்தையும் உணர்ச்சி ரீதியான பின்னடைவையும் அதிகரிப்பதற்கு ஆன்மீக ஞானத்தின் முக்கியத்துவத்தை இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். இன்று சுதந்திரத்திற்கு பிறகு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் மேம்பட்ட வசதிகள் போன்ற வெளிப்புற வெற்றிகளில் நாம் நிறைய சாதித்துள்ளோம். மேலும் இந்தியா பொருளாதார ரீதியிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. மேலும் சிறந்த மருத்துவ வசதிகளை அடைந்துள்ளது. மேலும் பல வகையான பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டுகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் அதன் கூடவே என்ன நடந்தது என்றால், மக்களின் வாழ்க்கையில் எதிர்மறையான சூழ்நிலைகள் அதிகரித்துள்ளன. மேலும் பலர் தங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றவர்களாக உள்ளனர். இத்தகைய சூழ்நிலைகளில் இறைவனின் ஞானத்தை அவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நாம் ஒவ்வொருவருக்கும் ஊக்கமளிக்க முடியும். மேலும் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பாதுகாப்பை கொண்டு வர முடியும். இது மிகவும் தேவைப்படுகிறது. பகுதி நான்கு. இந்தியா அதன் தெய்வங்கள் அல்லது தேவி தேவதைகளுக்காக அறியப்பட்ட நாடு. நம் வாழ்வில் தெய்வீக தன்மையை கொண்டு வந்து அவர்களைப் போல் ஆக வேண்டும். நாம் முழு நிலமும் தெய்வங்கள் அல்லது தேவி தெய்வங்களின் கோயில்களை கொண்ட ஒரு நாட்டில் வாழ்கிறோம். மேலும் அவர்கள் இந்தியாவின் ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் எல்லா இடங்களிலும் வழிபடப்படுகின்றார்கள். அத்துடன் நாம் நமது பிரார்த்தனைகளில் அவர்களை அதிகமாக மகிமை பாடுகிறோம். அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பாடல்களாக பாடுகிறோம். அவர்கள் செய்ததை படிக்கிறோம், மேலும் கேட்கிறோம். இறைவன் இந்தியாவை அதன் தெய்வீக உணர்வு மற்றும் பக்திக்காக அதிகமாக நேசிக்கிறார். ஆனால் நாமும் தெய்வங்கள் அல்லது தேவி தேவதைகளைப் போல தெய்வீகமாகி நம் வாழ்வில் தூய்மையையும் தெய்வீகத்தையும் உருவாக்கினால் இறைவன் அதை அதிகமாக விரும்புவார். தூய்மையாக உண்ணுதல், குடித்தல் மற்றும் தூய்மையான வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்கள் தேவதைகளின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தன.
அவற்றை தனக்குள் நிறைத்து கொண்டு ஆன்மீக உயர்ந்த தன்மையை நம் வாழ்வின் இயல்பான அங்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் பரமாத்மாவாகிய இறைவனுக்கு இந்தியா மீதான அவரது அன்புக்கும் இந்தியாவுக்கு அவர் கொடுத்த ஆஸ்திக்கும் பிரதியுபகாரம் செய்ய வேண்டும். அவர் ஒருவர்தான் இந்தியாவை மிகவும் அழகாகவும் தெய்வீகமாகவும் மாற்றியவர். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காலத்தில் இருந்ததைப் போல் மீண்டும் உலகின் தங்க குருவியாக இந்தியாவை மாற்ற விரும்புகிறார். பகுதி ஐந்து. இந்தியாவில் ஒரு ஆன்மீக எழுச்சி அலையை உருவாக்குவோம். இறைவனுக்கு இந்தியா மீதுள்ள மிக முக்கியமான விருப்பம் என்னவென்றால், இந்தியா ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு அலையை உருவாக்க வேண்டும் என்பதே. இந்த அலை உலகம் முழுவதையும் விழிப்படைய வைக்கும். இறைவனை அடைய வேண்டும் என்று உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாவும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருடைய ஆசையும் பூர்த்தியடையும். மேலும் இறைவனுடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது மற்றும் முழு உலக நாடகத்திலும் ஒரு அழகான அதிர்ஷ்டம் என்கிற அவருடைய ஆஸ்தியை எப்படி எடுத்துக்கொள்வது என்று அனைவருக்கும் கற்பிக்க வேண்டும். இது இந்தியாவை முழு உலகிற்கும் ஆன்மீக கலங்கரை விளக்கமாக ஆக்கும். ஓம் சாந்தி.